அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்ம வாழ்க்கையில் வந்து நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், நம்ம கூட இருந்த சகோதரர்கள் சில நேரங்களில் இறந்து போகிறாங்க. அதில் ஒரு சில மரணங்கள் நம்மளால் மறக்க முடியாதவையாக இருக்கும். அது போன்ற ஒரு நிகழ்வு தான் இது. எங்கள் பெரியம்மா பையன் ஒருத்தவங்க, அண்ணன், என்னுடைய வயசு மூத்தவர், அப்துல் அஜீஸ் அவங்க பேர். அவங்க வந்து அவங்கள பார்க்க போயிருந்தேன். அப்போ அவங்க அம்மா வந்து உடல்நலம் இல்லாமல் படுத்த படுக்கையாக இருந்தாங்க. இவர் வந்து ரொம்ப அவங்களுக்காக பாதுகாத்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ அந்த சூழ்நிலையில் அவங்கள போய் பார்க்க போனப்போ தூங்கிட்டு இருந்தாங்க. ஒரு சாயந்தர நேரம் இருக்கும், ஒரு அஞ்சு மணி அந்த மாரி இருக்கும். தூங்கிட்டு இருக்காங்க. இவர் ஃபஸ்ட்டு இவர் முத இருந்தார். அந்த இதில் வீட்டில் நுழைஞ்சோடனே இவர் இருந்தார். சத்தம் கேட்டோடனே முழிச்சு பார்த்தாரு. பேசிக்கிட்டு இருந்தோம். அம்மாவை பார்த்துட்டு போகலான்னு வந்தேனே அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், பாரு, ஆனால் எழுப்பிடாத, அம்மா தூங்குனாங்கனாக்கா எழுப்பிடாத, ஏன்னா இப்போ அவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு அந்த வலி வேதனை தாங்க முடியாமல் அத்தான்னு சொல்லுவாங்க, அதை என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் தாங்குகிற சக்தியே ரொம்ப குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னார். அவர் வந்து ஆள் அந்த நல்லா திடகாத்திரமாக இருக்கக்கூடியவர், காங்கிரஸ் அமைப்பில் எல்லாம் இருந்தார். ரொம்ப பிஸியாக இருப்பார் எப்போதும். இந்த டயர் ரீட்ரேடிங் இதெல்லாம் அந்த சமயத்தில் பண்ணிக்கிட்டு இருந்தார். சரின்னு அப்படி நான் ஒன்றும் அவங்கள எழுப்பலை அப்படின்னு சொல்லிவிட்டு அதேமாரி போய் பார்த்துட்டு வந்தேன். அவங்க படுத்திருந்தாங்க. பார்த்துட்டு எழுப்பலை, பார்த்துட்டு வந்துட்டேன். வந்து அன்றைக்கி நைட்டு புறப்பட்டு வந்துட்டேன். புதுக்கோட்டையிலேருந்து சென்னைக்கு வந்துட்டேன். இது நடந்து பல வருடங்களாயிடுச்சு. கம்பெனியில் வேலை செஞ்சிட்டு இருந்த காலத்தில் நடந்தது. மறுநாள் காலையில் ஃபோன் வருது, அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி, அண்ணன் அண்ண அஜீஸ் அண்ணன் இறந்துட்டாருன்னு சொல்லி. எனக்கு நம்பவே முடியலை. முதல் நாள் சாயந்தரம் பார்த்து பேசிகிட்டு வர்றோம். அம்மாவை எழுப்பாதப்பா, அவங்க வந்து இதுமாரி குரல் கொடுத்தாங்கன்னா என்னால் தாங்க முடியல, இப்போல்லாம் தாங்குகிற சக்தி குறைஞ்சி போச்சு. அதை சொன்னவர் எனக்கு நம்ப முடியலை. திருப்பி கேட்குறேன், யார் அவரா அவங்க அம்மாவா? ஏன்னா அவங்க அம்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க, எப்போ வேணாலும் உயிர் பிரியலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவங்க இறந்தாங்க. எனக்கு வந்து அப்படி இருந்ததுனால எனக்கு சந்தேகம், இவரா அவங்க அம்மாவான்னு சொல்லி கேட்டால், இல்லை அவர் தான் இறந்துட்டார் அப்படின்னாங்க. பார்த்தா திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து கொஞ்ச நேரத்துக்குள்ளே இறந்துட்டார். அதாவது அவருடைய வண்டி அப்போ அந்த எம்ஐடி வச்சுருப்பார். அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகும்போது லேசாக நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி வீட்டில் உள்ளே வந்து படுத்தவர் வலிக்குதுன்னு சொல்லியிருக்காரு. அதோட கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே இறந்துட்டார் அப்படிங்கிற செய்தி அது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு மரணம். ஏன்னா முத நாள் சாயந்தரம் நம்ம பார்த்து பேசிகிட்டு வர்றோம், காலையில் மறுநாள் காலையில் ஃபோன் வருது அப்படிங்கிறது ஒரு மறக்க முடியாத மரணம். நம்ம எல்லோருக்குமே மரணம் உண்டு நிச்சயமாக. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருத்தரும் இறந்து போக போகிறோம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய மரணம், நம்முடைய இறுதி மூச்சு நல்லபடியாக, அமைதியாக, சிரமம் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நல்ல ஆன்மாவாக அந்த உயிரை எடுக்கக்கூடிய அந்த வானவர்கள் வந்து நமக்கு சலாம் சொல்லி நல்லபடியாக எடுத்துகிட்டு போகக்கூடிய நிலைமையில் இறைவன் வந்து நம்முடைய இறுதி முடிவை வைக்கணும். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.